Mister Ladies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், ரொம்ப பழமையான டாபிக், ஒபிசிட்டி, உடல் பருமன். உடல் பருமன்னா என்ன? நம்மளுடைய உடல் எடை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல பிசிக்கலி ஃபிட் பர்சன் அவங்களுடைய மசில் மாச அதிகரிச்சாலும் வெயிட் அதிகமா இருக்கும். அப்ப it is not about weight. இது என்ன அப்படின்னா நம்மளுடைய உடல்ல அதிகப்படியான கொழுப்புத்தன்மை படிகிறது, அதை தான் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்றோம். இந்த உடல் பருமன் பொறுத்த வரைக்கும் நம்ம மெடிக்கலி மூன்று கிரேட்ஸா பிரிக்கிறோம். அதுல மூணாவது கிரேட் தான் மார்பிட் ஒபிசிட்டின்னு சொல்றோம். இது பேஸ்ட் ஆன் நம்மளுடைய பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஒருத்தர் சராசரியா ஒரு நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய உடல் எடையை எவ்வளவா வச்சுக்கலாம் அப்படின்னா நூத்தி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒருத்தர் அவருடைய எடைய சராசரியா ஐம்பத்தி நாலு கிலோ வரைக்கும் வச்சிருக்கலாம். அப்போ அவரு தன்னுடைய பிஎம்ஐயை மெயின்டைன் பண்றாருன்னு அர்த்தம். இதுல இருந்து ஒரு அஞ்சு சதவிகிதம் கூடும்போது நமக்கு உடல் பருமன் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்ப இந்த உடல் பருமன் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பிரச்சனை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய உடல்ல அதிகப்படியான கொழுப்புத்தன்மை இருக்கு அப்படிங்கும்போது உடலோட இன்ஃப்ளமேஷன் அதிகமாகுது. இன்ஃப்ளமேஷனை எளிமையா சொல்லணும்னா நம்ம ஒரு கொசு கடிக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன தடிமன் ஏற்படுறது, சிவப்பா மாறிடுறது, இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வெளியில நீங்க பார்க்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ், அலர்ச்சித்தன்மைன்னு தமிழ்ல சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுடைய உடல்ல எதெல்லாம் ஒரு வீக்கஸ்ட் பார்ட்டா இருக்கோ அங்கெல்லாம் அலர்ச்சித்தன்மை அதிகமாகும். சோ அப்படி அதிகமாகிறதுனால எது ரொம்ப வீக்கான ஆர்கனா இருக்கு, சப்போஸ் உங்களுடைய வீக்கான ஆர்கன் ஜாயிண்டா இருந்தால் அந்த ஜாயிண்ட்ல உங்களுக்கு பெயின், இன்ஃப்ளமேஷன் வரக்கான வாய்ப்பு அதிகம். இல்ல உங்களுடைய வீக்கஸ்ட் ஆர்கன் உங்களுடைய யூட்ரஸ் அல்லது ஓவரியா இருந்தா அங்க உங்களுடைய ஆஹ் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சராசரியா ஒரு ஆண் அல்லது பெண்ணுக்கு தன்னுடைய இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சுற்றளவுல ஐந்து வருடங்களுக்கு தொடர்ந்து அதிகப்படியான கொழுப்பு படிமன், belly fat இருக்கு, நான் எனக்கு ஒரு ரெண்டு டயர் இருக்கு, மூணு டயர் இருக்கு, ஒரு கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களா நான் இதை வச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு நோயை ஆரம்ப நிலையில நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சான்றா இருக்கும். இப்ப ரொம்ப காமனா ஒபீஸ் பீப்புள் எல்லாத்துக்கும் இருக்கிறது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ல ஆரம்பிச்சு அது டயபெட்டிஸ் சர்க்கரை நோயாகவும் இல்ல ரத்த அழுத்தம் ஹைப்பர் டென்ஷனாகவும் இது போன்ற நிறைய நான் கம்யூனிகபிள் டிசீஸ்க்கு இந்த ஒபிசிட்டி ஒரு அடிப்படை காரணமா இருக்கு. அப்ப இந்த உடல் பருமனை என்ன பண்ணணும் இல்லையா? உடல் பருமன் ரொம்ப ஒரு பெரிய தொந்தரவு கிடையாது. ஆனா அடிப்படையா நிறைய நோய்களுக்கு காரணமா இருக்கிறதுனால கண்டிப்பா ஆரம்பத்திலேயே சரி பண்ணக்கூடிய சரி பண்ண வேண்டிய ஒரு விஷயமா நம்ம கண்டிப்பா நம்மளுடைய மைண்ட்ல எடுத்துக்கணும். ஸோ யோகா இயற்கை மருத்துவத்துல இந்த உடல் பருமனை நீங்களே கையாளக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம். யோகா இயற்கை மருத்துவர்கள் உங்களுடைய ஊர்ல நிறைய இடங்கள்ல இருப்பாங்க. கண்டிப்பா அரசு மருத்துவமனைகள்லயோ அல்லது ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லயோ இருப்பாங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவர்களையோ இல்ல பொது மருத்துவர்களையோ நீங்க அணுகி இந்த பிரச்சனைக்கான வழிமுறைகளை கட்டாயம் தெரிஞ்சுக்கங்க. சிம்பிளா இப்ப நம்ம வீட்டுல எப்படி இதை ஹேண்டில் பண்ணிக்கலாம்? உடல் பருமன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம எதை வச்சு கம்மி பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உணவுல கட்டாயம் நம்ம கவனம் செலுத்தியே ஆகணும். அப்ப உணவு இன்னைக்கு சராசரியா நம்மளுடைய வேலை என்னவோ அந்த வேலைக்கு ஏற்ப நம்ம நம்மளுடைய உணவுகளை உணவு வகைகளை வச்சுக்கிறது நல்லது. அதுல முதல் விஷயமா அதிகப்படியா, அதாவது உங்களுடைய ஆஹ் சீரியல்ஸ் தானிய வகைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த தானிய வகைகளினுடைய அளவை இப்ப என்ன எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்க ஒரு நாளைக்கு மதிய வேலையில ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுத்து சாப்பிடுறீங்க, இது வரைக்கும் உங்களுக்கு அதுதான் உங்களோட ரொட்டீன் அப்படின்னா அட்லீஸ்ட் இனிமே அந்த ரெண்டு கப்ப ஒரு கப் ஆக்கிட்டு அந்த ஒரு கப்புக்கு பதிலா ஒரு வெஜிடபிளை உங்களுடைய ஃபுட்ல இன்க்ளூட் பண்றது. ஸோ அப்ப ஒரு நாளைக்கு உங்க கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அப்படிங்கிறது ஒரு ஒரு கைப்பிடி அளவுங்கிறது ஜஸ்ட் உங்களுடைய ஹேண்ட்ஃபுல், உங்களோட கை எவ்வளவு கொள்ளுமோ அதுதான் ஒரு கைப்பிடி அளவுன்னு சொல்றோம். அப்படி ஐந்து கைப்பிடி அளவுக்காவது பழங்களும் ஐந்து கைப்பிடி அளவுக்காவது காய்களும் உங்க உணவுல இன்னையில இருந்து அதிகப்படுத்துனீங்கன்னா உங்க உடல் எடையில கண்டிப்பா மாற்றம் வரும். ஏன்னா இது அதிகரிக்கும் போது சீரியல்ஸ்னு சொல்லக்கூடிய தானிய வகைகளை நம்ம கட்டாயம் குறைச்சிருவோம். சோ இது முதல் எளிமையான ஒரு பயிற்சி நம்ம வீட்டில இருந்தே ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஐந்து கைப்பிடி அளவுக்கு காய்களும் ஐந்து கைப்பிடி அளவுக்கு பழங்களும் நம்ம உணவுல அதிகரிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் பருமன் மட்டும் கிடையாது, இருதய கோளாறுகள், நம்மளுடைய இரத்த கொதிப்பு, நம்மளுடைய சர்க்கரை நோய், இதனுடைய தீவிரமும் அளவும் கம்மியாகுதுன்னு ஆய்வு முடிவுகள் நம்மளுக்கு சொல்லுது. அடுத்ததா நம்ம என்ன பண்றது? ஒரு நாளைக்கு இருவேளை உணவு மட்டும் சாப்பிடுறது. இதை அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாளாவது நம்ம முயற்சி பண்ணலாம். முடிஞ்சதுன்னா வாரத்துல ஏழு நாளும் முயற்சி பண்ணுங்க. ஒரு நாளைக்கு இருவேளை உணவு மட்டும். இத பத்தி விரிவா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா யோகா இயற்கை மருத்துவரை அணுகுங்க. மூன்றாவது என்ன செய்யலாம்? ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது பழங்கள் மட்டும் அல்லது காய்களோட சேர்த்து பச்சை காய்கறிகளா பழங்களும் பச்சை காய்கறிகள் மட்டும் ஒரு வேளை உணவா நம்ம எடுத்துக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவா மட்டும் இதை எடுத்துக்கிறது. மற்ற நேரங்கள்ல உங்களுடைய ரொட்டீன் என்னவோ அதை நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான வழிமுறைகள்ல ஏதாவது ஒன்னையாவது ஒரு வாரத்துல நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையில கட்டாயம் மாற்றம் இருக்கும். இதுக்கப்புறம் உணவு எப்படி சாப்பிடணும்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். சாப்பிடாம இப்ப நிறைய இருக்கக்கூடிய ஹேபிட்ஸ், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அல்லது நமக்கு தெரிஞ்ச மாதிரியான ஃபாஸ்டிங்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம். கரெக்டு, அது கண்டிப்பா உங்களுடைய ஒபிசிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும். இருந்தாலும் சாப்பிடாம இருக்கிறது எப்படி அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா யோகா இயற்கை மருத்துவரை அணுகி what is intermittent fasting, உங்க ஆரோக்கியத்துக்கு உங்களுடைய உடல் இப்ப எந்த நிலையில இருக்கு அதை பொறுத்து நீங்க எத்தனை மணி நேரம் சாப்பிடலாம், என்ன சாப்பிடலாம், எந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கலாம், ஃபாஸ்டிங் எப்படி இருக்கலாம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அந்த ஃபாஸ்டிங் பேட்டர்னையும் உங்க டயட்ல இன்க்ளூட் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுடைய weight loss ஜேர்னில ஒரு நல்ல பெஸ்ட் பார்ட்டா இருக்கும். சாப்பிடுறதும் சாப்பிடாம இருக்கிறது மட்டும் ஒபிசிட்டிக்கு ஒரு பெரிய சேஞ்ச் கொடுக்காது. பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி அதுதான் ஒபிசிட்டிக்கு மூல காரணம். அப்போ பிசிக்கல் ஆக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு யோகா ஒரு பெஸ்ட் டூலா இருக்கும். இப்ப யோகாவை பத்தி நிறைய அவேர்னஸ் நமக்கு இடையில இருக்கு. யோகா இயற்கை மருத்துவரை அணுகி யோகா பயிற்சிகள் உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு ஏத்த மாதிரியும் உங்களுடைய பாடி ஒர்க் அவுட்ஸ்க்கு ஏத்த மாதிரியும் பிளான் பண்ணி பண்றது நல்லது. இந்த சிம்பிள் டிப்ஸ் எல்லாம் வீட்ல இருந்தே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயமா உடல் பருமனை நம்ம எதிர்க்க முடியும். இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட இன்னொரு முறை சந்திக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் ரொம்ப வேல்யூபிள் எங்களுக்கு. உங்களுடைய கொஸ்டின்ஸையும் கமெண்ட்ல போடுங்க.